இங்கே மோடி வந்து நீ என்ன வேணாலும் போட்டுக்கோ, எங்களுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. நீ 100 இல்லை 200 இல்லை 500 கூட போட்டுக்கோ, don't bother about you அப்படின்ட்டார். அந்த அளவுக்கு கட்ஸான ஒரே ஒரு பிரைம் மினிஸ்டர் இந்த வேர்ல்டு அப்படி யார் பார்த்தீங்கன்னா மோடி. அதை விட நம்ம ட்ரம்ப்புக்கு வைத்தறிச்சல் பயங்கர வைத்தறிச்சலாக இருக்கு. எப்படியாவது இந்தியாவை அடக்கணும் அடக்கணும், 25% போட்டோம், 50% போட்டோம் வரி, அப்படியுமே அடங்க மாட்டேங்கிறானே அப்படிங்கிற மாதிரி அவருக்கு வைத்தறிச்சல். வணக்கம். இன்று மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். மேபி தமிழ்நாடுக்கு வேணால் அது வந்து ஒன்றும் இல்லாத உப்பு இல்லை சப்பு இல்லை மாதிரி இருக்கலாம். இங்கே இருக்க மீடியாக்களாகட்டும், இங்கே இருக்க அரசியல்வாதிகளாகட்டும், இதை பற்றி நமக்கு வந்து இங்கே இருக்க மக்களுக்கு எதுவும் தெளிவாக சொல்லவும் மாட்டாங்க. அவங்களுக்கு அவசியமும் கிடையாது. ஏன்னா இங்கே வந்து ஆட்சி, பணம், ஊழல், கஞ்சா இதுதான் இங்கே. இப்போ நம்ம இந்திய லெவலில் பார்க்குறோம், இந்தியாவும் உலக லெவலில் நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். கடந்த நம்ம குடியரசு தினம் கொண்டாடணும். அந்த குடியரசு தினத்தை இன்றைய குடியரசு தினமானது, இந்த தடவை குடியரசு தினமானது மிக மிக முக்கியமான ஒன்று. என்னன்னா யூரோப்பியன் யூனியனையும் இந்தியாவையும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தமாகி அது அக்ரிமெண்ட்டும் ஆயிடுச்சு. அதாவது மதர் ஆஃப் ஆல் டீல்ஸ், எல்லாத்துலேயும் வர்த்தகம், பாதுகாப்பு மற்றும் டிஃபென்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அது எல்லாத்துலேயுமே பெரிய புரிந்துணர்வு. இது வந்து நம்ம இங்கே இருக்கவங்களுக்கு எதிர்கட்சிக்கு இது உப்பு இல்லை சப்பு இல்லை மாதிரி இருக்கலாம்னு சொன்ன மாதிரி, அதை விட நம்ம ட்ரம்ப்புக்கு வைத்தறிச்சல் பயங்கர வைத்தறிச்சலாக இருக்கு. எப்படியாவது இந்தியாவை அடக்கணும் அடக்கணும், 25% போட்டோம், 50% போட்டோம் வரி, அப்படியுமே அடங்க மாட்டேங்கிறானே அப்படிங்கிற மாதிரி அவருக்கு வைத்தறிச்சல். உலகத்திலேயே இவர் எல்லா நாட்டுக்கும் ட்ரம்ப் வரி போட்டார். நமக்கு இந்தியாவுக்கு வந்து 25, அப்புறம் 50, அது மாதிரி யூரோப்பியன் யூனியனுக்கு இப்போ 25%, அது மாதிரி எல்லா நாட்டுக்கும், மெக்சிகோவுக்கு, அதுக்கப்புறம் கனடாவுக்கு, எல்லாத்துக்கும் போட்டார். ஆனால் மற்ற நாடு எல்லாமே அவங்க கூட பேசி அந்த வரியை வந்து கம்மி பண்ணாங்க. உதாரணத்துக்கு யூரோப்பியன் யூனியன்ல 25% அப்படிங்கிறத கம்மி பண்ணி 15 ஆக்கி 10% ஆக்கினாங்க. ஆனா இங்க மோடி வந்து நீ என்ன வேணாலும் போட்டுக்கோ, எங்களுக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. நீ 100 இல்லை 200 இல்லை 500 கூட போட்டுக்கோ, don't bother about you அப்படின்ட்டார். அந்த அளவுக்கு கட்ஸான ஒரே ஒரு பிரைம் மினிஸ்டர் இந்த வேர்ல்டு அப்படி யாரு பார்த்தீங்கன்னா மோடி. ஸோ அதை சொல்லலை அப்படின்னா எதுக்காக அவர் வந்து கெஞ்சல அப்படின்னா, நம்ம இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் கண்டுபிடிச்சிருவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உலகத்துல அமெரிக்கா மட்டும் தான் இருக்குதா அப்படின்னு. இப்போ அமெரிக்காவோட மிகவும் வலுவா இருக்கிறது பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் யூனியன். கிட்டத்தட்ட 27 கண்ட்ரி சேர்ந்த ஒரு நாடு யூரோப்பியன் யூனியன். அந்த 27 கண்ட்ரி பார்த்தீங்கன்னா சாதாரண கண்ட்ரி கிடையாது. எல்லாம் வந்து பொருளாதாரத்திலையும் சரி அறிவியல்லையும் சரி மிக மிஞ்சியவர்கள். அதாவது ஜெர்மன், இத்தாலி, அயர்லாந்து, அதாவது இங்கிலாந்தும் யூரோப்பியன் யூனியன் இருந்தது, இப்ப இல்லை. இருந்தாலும் அவங்க அவங்களோட போர்டில் வந்து அவங்க இன்வால்வ் ஆவாங்க. ஸோ இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இந்த 27 நாடுகள், ஐரோப்பா கண்டத்தில் 27 நாடுகள் ஒன்று சேர்ந்தது தான் யூரோப்பியன் யூனியன். ஏன்னா அந்த யூரோப்பியன் யூனியன்ல எந்த நாடெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் கரன்சி ஒரே கரன்சி தான், அதுக்கு பேர் வந்து ஈரோ. இன்னைக்கு 100 ரூபாயெல்லாம் தாண்டி எங்க போயிடுச்சு அது அந்த ஈரோ. ஸோ இப்போ அந்த ஈரோவும் ஐஎன்ஆரும் ஒரு புரிந்துணர்வு போட்டிருக்கு அப்படிங்கிறது தான். என்னன்னா ஒவ்வொரு நாடுமே இங்கேருந்து ஒரு பொருளை ஏற்றுமதி பண்ணா அது வந்து ஒன்று இங்கே இருக்க நாடு இந்தியா, உதாரணத்துக்கு இந்தியாவிலேருந்து நீங்க வெளிநாட்டுக்கு ஒரு பொருளை ஏற்றுமதி பண்ணினால் அதுக்கு ஏற்றுமதி வரி கட்டணம் அப்படின்னு இருக்கும். அது மாதிரி அது எந்த நாட்டில் போய் சேருதோ அந்த நாட்டில் நீங்க வெளியிலேருந்து பொருள் வாங்குனீங்க இல்லையா, அதனால இறக்குமதி வரி கொடுக்கணும் அப்படின்னு இருந்துட்டு இருக்கு. இப்ப அந்த வரியை தான் அவர் வந்து அமெரிக்கா என்ன சொல்லிட்டாருன்னா, இந்தியாவிலேருந்து எந்த பொருள் நீங்க இறக்கினாலும் அதுக்கு வந்து 25% அப்புறம் 50% அப்படின்னு போட்டிருக்காரு. அதாவது 5% இருந்ததை அவர் இந்த மாதிரி போட்டார். இப்ப யூரோப்பியன் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இதுதான் இப்ப பெரிய இம்பாக்ட். அதாவது வரி விகிதத்தை நாம கம்மி பண்ணிடுவோம். இது வரைக்கும் 25% எதுக்கு யூரோப்பியன் யூனியனுக்கு நீங்க எது ஏற்றுமதி பண்ணாலும் சரி, நகையாகட்டும், கைவினை பொருளாகட்டும், எந்த பொருளானாலும், அதாவது எலக்ட்ரானிக் கூட்ஸ் ஆகட்டும், இல்லை அங்கேருந்து இங்கே வந்ததுன்னா இருக்கும். இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா 10% இருந்ததுக்கெல்லாம் கிட்டத்தட்ட பூஜ்ஜியமாக்கிட்டாங்க. 90% பொருள் இங்கேருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருளுக்கானது, அதாவது இதுவரைக்கும் $2.9 ட்ரில்லியன் நம்ம வந்து இங்கேருந்து ஏற்றுமதி பண்றோம். எதுக்கு? யூரோப்பியன் யூனியனுக்கு. அதுக்கான வரி வந்து அங்கே யூரோப்ல வந்து இறக்கும் போது வரி வாங்கிட்டு இருந்தாங்க. இப்ப அதை பூஜ்ஜியமாக்கிட்டாங்க. புரியுதுங்களா? அதை பூஜ்ஜியமாக்கிட்டாங்க. அதே மாதிரி நீங்க அங்கேருந்து ஏற்றுமதி பண்ணி இங்க நம்ம இறக்குமதி பண்றோம் இல்லையா, உதாரணத்துக்கு காரு அந்த மாதிரி பொருள்லாம் இருக்கு இல்லையா, அந்த காருக்கு எல்லாமே வந்து இப்ப வரியை வந்து மிக குறைச்சிட்டாங்க, 40% கம்மி பண்ணிட்டாங்க. அப்போ இப்ப அதை அந்த ஃபோக்ஸ் வேகன் ஆகட்டும், இப்போ இது வரைக்கும் நீங்க வாங்கின கார் பார்த்தீங்கன்னா இப்போ அதே ஃபோக்ஸ் வேகன் போலோவாகட்டும் இதாகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ விலை கம்மியாயிடும் 40%. அதாவது பேசிக் வேல்யூ இல்லை. நம்ம அதுக்கப்புறம் இங்க இருந்து RTO office அதெல்லாம் நம்ம பேசல, இதெல்லாம் வந்து உள்ள இது. பட் இறக்குமதி பண்ணக்கூடிய காருக்கு வந்து 40% கம்மி பண்ணிட்டாங்க. இப்போ என்ன ஆகும் பொருளா? அதே மாதிரி நாம அங்கேருந்து இங்க இறக்குமதி பண்றோம் இல்லையா, அது வந்து $6.9 ட்ரில்லியன் நினைச்சு பாருங்க. அதுக்கு எவ்வளவு வந்து நம்ம வந்து வரி கட்டியிருப்போம், இங்க மக்கள் எவ்வளவு வரி கட்டியிருப்பாங்க, இன்க்ளூடிங் கார்ஸ் மற்ற ஐட்டங்கள். இப்போ அதுக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட except car all other item எல்லாம் வரி வந்து பூஜ்ஜியம். அப்ப இப்ப ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, பொருளாதாரம் எப்படி வளர்ச்சி அடைய போகுது அப்படின்னு. இப்ப நமக்கு வரி இல்லை அப்படிங்கிற போது ஈவன் அமெரிக்காவை எடுத்துக்கிங்க, most of the electronic chip ஆகட்டும் அது ஐரோப்பால இருந்தா போகுது. அதனால நமக்கு அமெரிக்கால இருந்து வரலையே அப்படிங்கிறது கவலைப்பட வேண்டாம். அது மாதிரி டிஃபென்ஸ் எடுத்துக்கிங்க, டிஃபென்ஸ் பாத்தீங்கன்னா நாம வாங்குற மோஸ்ட் ஆஃப் the பொருள் வந்து Russia and Italy then France இங்க இருந்து நம்ம வாங்கிட்டு இருக்கோம். அமெரிக்கால இருந்து வாங்கிட்டு இருக்கோம். பட் அந்த அளவை வந்து இப்போ இனிமேல் கம்மி பண்ணிட்டு இங்கேருந்து வாங்கலாம் அப்படிங்கிறதுனால. ஸோ இப்போ யாருக்கு தூக்கம் போச்சு அப்படின்னா USA ட்ரம்ப்புக்கு. இதனால இந்த டீல்னால. சரி, இந்த டீல் வந்து ரொம்ப நாளாவே பேசிட்டு இருந்தாங்க. இப்போ 27ஆம் தேதி யூரோப்பியன் யூனியனோட பிரசிடென்ட் உர்சுலா வெண்டோர் அப்படிங்கிறவங்களுடையும் யூரோப்பியன் கவுன்சில் ஆண்டோனி அப்படிங்கிறோடையும் இங்க பியூஷ் கோயலோடையும் சேர்ந்து புரிந்துணர்வு போட்டு கையெழுத்து அக்ரிமெண்ட் ஆகி இப்போ நீங்க வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சை பாருங்க, இன்னைக்கு எவ்வளவு ஏறி இருக்குன்னு சொல்லி பாருங்க. 27ஆம் தேதியிலேருந்து இன்ன வரைக்கும் எவ்வளவு ஏறி இருக்கு பாருங்க, எல்லாமே பிளஸ். ஸோ புரிந்துணர்வு உணவை போட்டு உடனடியாக இது வந்து அமல்படுத்தப்படுகிறது அப்படின்னு இருக்காங்க. ஸோ இப்ப இங்க இந்த இந்தியாவின் வளர்ச்சி இன்னும் ஓராண்டு 2 ஆண்டுக்குள்ள அபரிவிதமாக இருக்கும். இன்னொரு பாயிண்ட் நம்ம சொல்லணும், நம்ம உள்நாட்டு உற்பத்தின்னு சொல்றோம் இல்லையா, ஜிடிபின்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு, அதாவது யூரோப்பியன் யூனியனும் இந்த இந்தியாவும் சேர்த்து பாத்தீங்கன்னா 30% உலக லெவல்ல 3ல ஒரு பங்கு இந்த ரெண்டு நாடுமே 2 பில்லியன் மக்கள் தொகை. இங்கே வந்து நம்ம 1.4 பில்லியனு, யூரோப்பில் கிட்டத்தட்ட 0.6 பில்லியனு. ஸோ 2 பில்லியன் மக்கள் தொகை உள்ள நாடுகளில் அவங்களுடைய ஜிடிபி பார்த்தீங்கன்னா 30%. நம்ம இதுக்கு மேலே ஒன்றுமே சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து எதுவுமே பார்த்தீங்கன்னா 1/3 நம்ம ரீச் ஆயிட்டோம் அப்படின்னு சொன்னாலே பரிந்துணர்வு ரெண்டுமே யூரோப்பியன் இப்போ டெவலப் ஆகும். இனிமேல் யாரையும் நம்பணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி இந்தியாவும் மிக வேகமாக டெவலப் ஆகும். ஸோ இது வந்து முக்கியமான மக்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் சொல்லப்படுறது கிடையாது. இங்கே வந்து அரிசி இல்லை, பருப்பு இல்லை, இலை போடலை, இந்த மாதிரி தான் பேசுவாங்க. ஈவன் அரசியல் கட்சி கிடையாது, பெரிய படித்தவங்களே எக்ஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர்னு சொல்லிட்டு இருப்பாரு. அவருக்கு வந்து என்ன சொல்றது, பிஜேபியை பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர் இங்கே வேலை செய்யும் போது அவர் ஏதோ பாதிச்சிருக்காரு பிஜேபி பர்சனால, அது எதுனா நமக்கு தெரியாது. அந்த ஒரே காரணத்துக்காக ஒட்டுமொத்த பிஜேபி, ஒட்டுமொத்த இந்தியாவுடையும் அவர் எதிர்க்கிறாரு. சரி, நீங்க அது எதிர்த்தாலும் பரவாயில்ல, நீங்க ஆதரிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுக போய் ஆதரிக்கிறீங்க. ஏதாவது வந்து கொஞ்சமாக சம்பந்தம் இருக்கா, ஏதோ ஊழல் ஆகட்டும், அப்படி டெவலப்மெண்ட் ஆகட்டும், நம்மளோட சிஎம்மோட நடவடிக்கை ஆகட்டும், எதிராக ஒன்று. ஸோ இதுக்கு இந்த மாதிரி. ஸோ இது மட்டும் இவர் மட்டும் கிடையாது, இவர் மாதிரி பல படித்த புத்திசாலிகளாகவும் திமுக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து ரெண்டுமே கவர் பண்ணி ஆகணும். இன்னைக்கு எலெக்ஷன் வருது, அதனால இதையும் நம்ம சொல்கிறோம், மக்கள் சிந்திக்கணும், யாது எது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. மோடியின் செயல்பாடுகள் வேணுமா இல்லை ஸ்டாலின் செயல்பாடுகள் வேணுமா அப்படின்னு பார்த்துக்கிங்க. மோடிங்கிறது என்டிஏ, என்டிஏவுக்கு இன்னைக்கு யார் யார் இருக்கான்னு தெரியுது, எந்த வளர்ச்சி திட்டங்கள் வருதுன்னு தெரியுது. அதனால் எங்களோட தாழ்மையான வேண்டுகோள், சிந்தியுங்கள், செயல்படுங்கள் அப்படிங்கிறது. ஜெய்ஹிந்த்.